உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், கடவுளின் மகனா நீயா? எங்க இருந்து வரார்னு யாருக்கும் தெரியாது, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா? ஓய்வு நாளில் செய்கிறாயே, அப்படியானால் நீ பாவி. அவர்கள் ஆண்டவரை இப்படி கடிந்து கொள்கிறார்கள், அநியாயமாக பழி சுமத்துகின்றார்கள். மனதார ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரை உம்மை நம்புகிறேன், ஆண்டவரே நீர்தான் என் தலைவர், ஆண்டவரே நீர்தான் எங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான ஜான்சன்பேட்டை பங்கு நம்பிக்கையாளர்களே, அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே, சரியாக பெரிய வெள்ளிக்கிழமைக்கு இரண்டு வாரம் இருக்கிறது. ஆண்டவர் நம் எல்லாருக்காகவும் பாடுபட்டு சிலுவையிலே மரித்ததை நினைவு கூறப் போகின்றோம். இன்றைக்கு அதே போல ஒரு வெள்ளிக்கிழமை. யோவான் நற்செய்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து வாசிக்க கேட்டோம். நாளைக்கும் இதே அதிகாரத்தின் தொடர்ச்சி. ஆண்டவரை பொறாமையால் தீர்த்து கட்ட நினைக்கின்ற மக்கள் தலைவர்கள் இன்னும் அதிகமாக துணிகின்றார்கள். அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? கடந்த சில நாட்களிலே வாசித்தோம், நீ நல்லது செய்யலாம், நோயாளியை குணப்படுத்தலாம், ஆனால் ஓய்வு நாளில் செய்கிறாய், அப்படியானால் நீ பாவி. பிரியமானவர்களே, நல்லது செய்ய நேரம் காலம் இல்லை. எப்படியாவது ஆண்டவர் மீது குற்றம் சுமத்த வேண்டும் என்று அவர்கள் ஆண்டவரை இப்படி கடிந்து கொள்கிறார்கள், அநியாயமாக பழி சுமத்துகின்றார்கள். இன்னொரு பக்கம் சொல்லுகின்றார்கள், இன்றைக்கு கேட்கிறோம், உனக்கு பேய் பிடித்திருக்கிறது, ஆகையினால் தான் நீ பேய்களை வைத்துக் கொண்டே பேயை ஓட்டுகிறாய். பாருங்கள், ஆண்டவர் பல முறை சொன்னார், சாத்தான் தனக்கு எதிராகவே பிளவுபட்டால் அழிந்து போய்விடுமே. சாத்தான் கொஞ்சம் புத்திசாலியாகத்தானே வேலை செய்கிறது. கடவுளின் கரத்தால் நான் பேய் ஓட்டுகிறேன் என்று புரியவில்லையா கேட்கிறார். இருந்தாலும் தொடர்ந்து ஆண்டவர் மீது எரிச்சல் கொண்டு பொறாமை கொண்டு இப்படி பேசுகிறார்கள். இன்னைக்கு இன்னும் ஒன்றும் சொல்லப்படுகிறது ஆண்டவரை பற்றி. மெஸ்ஸியா வந்தா திடீர்னு வருவாரு, எங்க இருந்து வராருன்னு யாருக்கும் தெரியாது, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா, நீ நாசரேத்தூர்ல இருந்து வந்தவன், எனவே நீ மெஸ்ஸியா கிடையாது. ஆண்டவர் சொன்னார், நான் நாசரேத்தில் வளர்ந்தது உங்களுக்கு தெரியலாம், ஆனால் என்னுடைய உண்மையான தனித்துவம் உங்களுக்கு தெரியவில்லை. நான் கடவுளின் மகன் என்று சொல்லுகிறார். உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், கடவுளின் மகனா நீயா, தேவதூஷனா? இப்படியெல்லாம் ஆண்டவரை குற்றம் சாட்டி தீர்த்து கட்ட நினைக்கிறார்கள். பாருங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த ஆண்டவரை நீங்களும் நானும் மனதார ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரை உம்மை நம்புகிறேன், ஆண்டவரே நீர்தான் என் தலைவர், ஆண்டவரே நீர்தான் எங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் என்று சொல்லி பற்றி கொள்ள இந்த நாட்களிலே அழைக்கப்படுகிறோம். பாருங்கள், எவ்வளவு வேதனையாக இருந்திருக்கும். தன்னை புரிந்து கொள்ளவில்லை, தான் செய்கின்ற நல்ல காரியங்களுக்கு களங்கம் கற்பிக்கிறார்கள், தனக்கு பேய் பிடித்தது என்று சொல்லுகிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கின்ற சூழ்நிலையில்தான் ஆண்டவரை கொல்ல தேடுகிறார்கள். நேரம் வரவில்லை இன்னும். ஆனால் ஆண்டவர் மனம் தளராமல் தொடர்ந்து தந்தையினுடைய விருப்பத்தை செய்து கொண்டே இருக்கிறார். ஏற்கனவே யோவான் நான்குல நாம் வாசித்தோம், நீங்கள் அறியாத உணவு ஒன்று உண்டு, இது என்ன தெரியுமா? என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவது. அதுதான் என்னுடைய சாப்பாடு. நான் வீட்டிலே சமைத்து சாப்பிடுகிற சாப்பாடு அல்ல என்னுடைய சாப்பாடு. எல்லா நேரத்திலும் என் தந்தைக்கு பிரியமானதை செய்கிறேன். ரெண்டு நாளுக்கு முன் வாசித்தோம், என் தந்தை இடைவிடாமல் வேலை செய்கிறார், நானும் செய்கிறேன். என்னுடைய நற்செயல்களுக்கு களங்கம் கற்பிக்காதீர்கள் என்று கெஞ்சி கேட்கிறார். பிரியமானவர்களே, அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களிலே நாம் மீண்டும் மீண்டும் சிலுவை பாதை செய்கிறோம். அதில் சொல்லப்படுகின்ற, நாம் சிந்திக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு வாக்கியம் என்னவென்றால், ஆண்டவர் சொன்ன அதே வார்த்தைகள், என்னை பின் செல்ல விரும்புகிறவன் தன்னையே மறுத்து தன் சிலுவையை நாள்தோறும் சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும். பல முறை நமக்கு ஒலிக்கிறது. அப்படி என்னப்பா சிலுவை? நிறைய சிலுவை, நிறைய துன்பங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பாருங்கள். திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, நமக்கு நெருக்கமானவர்களுக்கு பலத்த காயம், தாங்கிக் கொள்ள முடியவில்லை. திடீர்னு ஒரு நோய், டாக்டரும் வீடுமாக அலைந்து கொண்டிருக்கிறோம், என்ன செய்வதென்று தெரியவில்லை, துன்பம். இன்னும் ஒரு விதமான துன்பம் என்னவென்றால், நம்முடைய குடும்பத்தாருக்கு வாழ்வு கொடுக்க பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்கின்ற துன்பம், தம்பிகளுக்கு தங்கைகளுக்கு வாழ்வு கொடுக்க மூத்த சகோதர சகோதரிகள் ஏற்றுக்கொள்கின்ற துன்பம், இதெல்லாம் தியாக துன்பம். இதை விட முக்கியமான துன்பம் ஒன்று உண்டு. அதை பற்றி தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அந்த துன்பம் தான் கொடூரமானது, தாங்க முடியாதது, கண்ணீரை அதிகமாக வரவழைப்பது. என்ன அந்த துன்பம் தெரியுமா? நாம் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிறோம், நீதிமானாக இருக்க ஆசிக்கிறோம், யாருடைய வம்புக்கும் போவதில்லை, ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறோம். அந்த சூழ்நிலைகளிலே மற்றவர்களால் கேலி செய்யப்படுவது, பரிகாசம் செய்யப்படுவது, மற்றவர்களால் துன்புறுத்தப்படுவது, ஆண்டவருக்கு பிரியமாய் இருப்பதால் நாம் துன்புறுத்தப்படுகின்றோமே, அந்த துன்பம் பாருங்க. உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கலாம். சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரை. ஒரு பொண்ணு ஒழுங்கா படிக்குது, வீட்டு பாடம்லாம் அழகா எழுதுது, மற்ற பிள்ளைங்க நீ தான் பெரிய யோக்கியமா, நாங்கெல்லாம் எழுதாம இருக்கிறோம், நீ மட்டும் எழுதுகிறாயே என்றெல்லாம் அந்த பெண் கேலி செய்யப்படுவது. ஒரு ஆசிரியர் நன்றாக பாடம் நடத்துகிறார், குறித்த நேரத்தில் வகுப்புக்கு வருகிறார், வாங்குகிற சம்பளத்துக்கு ஒழுங்காக உழைக்கிறார். என்ன சில பேர் கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்குறவங்க இருக்கிறாங்க சில பள்ளிகளிலே, அவ்வளவுதான். அவர்களுக்கெல்லாம் நன்றாக செயல்படுகின்ற இந்த ஆசிரியர் அசௌகரியமாக இருக்கிறார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் எடுத்து சொல்லுகிறது. ஞான நூலிலிருந்து அசௌகரியமாக இருக்கிறது. நல்லவங்களை பார்த்தா சில பேருக்கு பயமா இருக்கிறது. எனவே என்ன செய்கிறார்கள்? நல்லவர்களை தீர்த்து கட்டுவது, அவர்கள் பேரை கெடுப்பது, அவர்களை துன்புறுத்துவது. நீ நீதிமானா, கடவுளுடைய பிள்ளையா, கடவுள் உன்னை காப்பாற்றட்டும் என்று சொல்லி அவர்களை துன்புறுத்துவது. பிரியமானவர்களே, நல்லவர்களாய் இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நாம் துன்புற்றால் மனம் தளர்ந்து விடக்கூடாது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. நன்மை செய்வதில் மனம் தளராதீர்கள். ஊரோடு ஒத்து வாழ் என்பது பழமொழி. ஊரோடு ஒத்து வாழ். ஊர் கெட்டதை செஞ்சா நீயும் கெட்டதை செய்யணுமா? தொண்ணூத்தி ஒன்பது பேர் தவறான வழியிலே போகிறார்கள், நீயும் போக வேண்டுமா? தனியா இருந்தாலும் நான் ஆண்டவர் பக்கம் இருப்பேன். அந்த காலத்திலே கேள்விப்பட்டிருக்கிறேன், மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் ஒரு கூட்டத்துக்கு வரும்போது அவரை பிடிக்காதவர்கள் அவர் மீது தாரை ஊற்றினார்களாம், ரோடு போடுற தாரை ஊற்றினார்களாம். அப்ப அவர் சொன்னாரா, நான் என்னுடைய சட்டையை வேண்டுமானால் மாற்றிக்கொள்வேன், ஆனால் என்னுடைய கொள்கையை மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னார். சில பேரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொள்ள வேண்டியது, கெட்ட மனிதர்களோடு கெட்டவர்களாக மாறிவிட வேண்டியது. ஆண்டவரை நீ அங்கே பிரதிபலிக்கிறாய். இந்த வார்த்தையை நான் பேச மாட்டேன், இந்த செயலை நான் செய்ய மாட்டேன், நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று நாம் எல்லாரும் இருக்க வேண்டும். அந்த காலத்தில் படித்த ஒரு புது கவிதை, எங்க ஊர் எம்எல்ஏ நான்கு ஆண்டுகளில் ஐந்து முறை கட்சி மாறினார். மேத்தா எழுதினார் இப்படி, மின்னல் வேகம் என்ன வேகம் என்று. நான்கு ஆண்டுகளில் ஐந்து முறை கட்சி மாறினார்.
உன்னையே நீ ஊருக்கு ஏற்ற மாதிரி கெட்ட வழியிலே மாற்றிக்கொள்ளலாமா? ஆண்டவர் வேண்டாம் என்று சொல்லுகிறார். தைரியமாக இரு, துணிச்சலாக இரு, ஆண்டவரை கடைசி வரை பிரமாணிக்கம் காப்பேன் என்று நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். நன்றாக தொடங்கினால் போதாது, நன்றாக முடிக்க வேண்டும். தொடக்கத்திலே குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அன்பும் பற்றும் பாசமும் அக்கறையும் கடைசி வரை இருக்க வேண்டும். அர்ப்பண வாழ்விலும் சரி, ஆண்டவருக்காக நம்மையே முழுமையாக கொடுக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் சார்பாக இருப்பேன். குறிப்பாக பாருங்கள், உடைந்த உள்ளமாக இருக்கலாம் நமக்கு. இப்படியெல்லாம் ஆண்டவருக்காக வேதனைப்படுவதால் திருப்பாடல் இன்றைக்கு சொல்லுகிறது, உடைந்த உள்ளத்தாருக்கு அருகிலே ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கிறது. அவர்களின் நினைவே உலகில் இல்லாதவாறு அற்றுப்போகச் செய்வார். நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவி கொடுக்கிறார். இடுக்கண்ணிலிருந்து அவர்களை விடுவிக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். ஆண்டவரே, நன்மை செய்ய விரும்புகிறோம், தொடர்ந்து நல்ல வழியிலே செல்ல ஆசிக்கின்றோம். எங்களை காப்பாற்றும், எங்களுக்கு அருகிலே இரும். எங்கள் அன்பு தாய் அன்னை கன்னிமரியே, இறுதி வரை பிரமாணிக்கமாய் இருந்தவரே, நற்செய்தி படிப்பினைகளின்படி நல்லவர்களாக வாழ எங்களுக்கு கற்றுத்தார். புனித அந்தோணியாரே, ஆண்டவருக்கு பிரமாணிக்கம் காத்தவரே, துன்பங்களை ஒவ்வொரு நாளும் ஏற்றவரே, எங்கள் ஜான்சன்பேட்டை மக்களுக்காக எங்கள் எல்லாருக்காகவும் பரிந்து பேசி ஜெபியும் ஐயா. எந்நாளும் நாங்கள் ஆண்டவர் இயேசுவை போல துன்புற்றாலும், பல்வேறு நீதிமான்களைப் போல துன்புற்றாலும் மனம் தளர்ந்து விடாமல் உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் இருக்கும் ஆண்டவரில் சக்தி பெற்று தொடர்ந்து வாழச் செய்யும் என்று வேண்டுவோம். ஆமென்.